அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா, அருணாச்சல ஈஸ்வரனுக்கு அரோகரா, அக்னி பகவானுக்கு அரோகரா. இது அருணாச்சலா TN25 channel வழியாக அருணாச்சல பக்தர்களுக்காக சமர்ப்பிக்கப்படும் ஒரு காணொளி இது. இது அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையினோட பதிவு இது. இதை யாரும் தவறுதலாக பயன்படுத்தவோ இந்த வீடியோவை வேறொரு சேனலில் போடவோ யாருக்கும் உரிமம் இல்லை. இது எங்களோட உழைப்பு. இது இன்று மலேசியாவை சேர்ந்த ராஜமோகன் அவர்களுக்காக இன்று யாகம் செய்துள்ளோம். இந்த யாகம் வந்து மலேசியாவை சேர்ந்த ராஜமோகன் அவர்களுக்காகவும் அவர்களது துணைவியார் வாசுகி அவர்களுக்காகவும் இன்று கணபதி பூஜை செய்கின்றோம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஓம் ஏகாந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஓம் வக்ரதுண்டாய வித்மகே லம்போதராய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஓம் வக்ரதுண்டாய வித்மகே சூர்பகர்ணாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஓம் கணநாதாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஓம் ஏகதம்ஷட்ராய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ விக்னக பிரசோதயாது. ஓம் சூர்பகர்ணாய வித்மகே கோடி ரக்ஷாய தீமகி தன்னோ கணபதி பிரசோதயாது. ஓம் கணபதியாய வித்மகே விக்னராஜாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஓம் மூஷிகத்வஜாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாது. இன்றைய கணபதி ஹோமத்தில் மலேசியாவை சேர்ந்த ராஜமோகன் அவர்களுக்காகவும் அவர்களது அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் அவர்களுக்காகவும் அவரது துணைவியார் வாசுகி சதய நட்சத்திர வாசுகி அவர்களுக்காகவும் அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு மலர்களால் அர்ச்சனை செய்கின்றோம். ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. அருணாச்சல ஈஸ்வரா, அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் ஐயா அவர்களுக்காகவும் அவரது துணைவியார் வாசுகி அம்மையார் அவர்களுக்காகவும் மலேசியாவில் வாழும் இவர்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைவாக வளமோடு வாழ வேண்டும் என்று அருணாச்சல ஈஸ்வரனை வணங்கி, அன்னபூர்ணியை வணங்கி, வராகி அம்மனை வணங்கி அவர்களுக்காக சிறப்பாக யாகம் செய்துள்ளோம். அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு சிறப்பாக அர்ச்சனை செய்துள்ளோம். ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. அருணாச்சல ஈஸ்வராய நமக. அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. இன்றைய யாகத்தில் அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் அவர்களுக்காக தூபம் சமர்ப்பயாமி, தூபம் சமர்ப்பயாமி, தீபம் சமர்ப்பயாமி, தீபம் சமர்ப்பயாமி, கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. எல்லா வளங்களும் பெற்று அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் ஐயா அவர்களும் சதய நட்சத்திர வாசுகி அம்மா அவர்களும் வளமோடு வாழ வேண்டும் என்று மனதார வேண்டி இறைவனை கேட்டுக்கொள்கிறோம். அவிட்டமே வருக, அவிட்டமே அருள்க. அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் ஐயா அவர்களுக்காக அவிட்ட நட்சத்திர மந்திர பரிகார யாகம் செய்கின்றோம். அவிட்டமே வருக, அவிட்டமே அருள்க. பரசுகாராம்பம் அர்ப்பணம், பரம பிரம்மவித்தம் அர்ப்பணம், பரானந்த புரணபோகம் அர்ப்பணம். அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் ஐயா நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைவாக வாழ அருணாச்சலனை அருள் புரிவாயாக. அவிட்டமே வருக, அவிட்டமே அருள்க. பரசுகாராம்பம் அர்ப்பணம், பரம பிரம்மவித்தம் அர்ப்பணம், பரானந்த புரணபோகம் அர்ப்பணம். அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் ஐயாவும் சதய நட்சத்திரத்தில் பிறந்த வாசுகி அம்மாவும் மலேசியாவை சேர்ந்த இவர்கள் இருவரும் வளமோடு வாழ்வும். இவர்களோடு இருக்கும் அனைத்து ஜீவன்களும் வளமோடு வாழ்வும். சதய நட்சத்திர மந்திர பரிகார யாகம் செய்கின்றோம். பரிமிதாதீதம் அர்ப்பணம், பரோதயம் அர்ப்பணம், பிரகிதம் அர்ப்பணம், பரபரிணம் அர்ப்பணம், பிராந்தம் அர்ப்பணம். அவிட்ட நட்சத்திர மந்திரம் படிக்கின்றோம். பரசுகாராம்பம் அர்ப்பணம், பரம பிரம்மவித்தம் அர்ப்பணம், பரானந்த பூர்ணபோகம் அர்ப்பணம். சதய நட்சத்திர மந்திர பரிகார யாகம் பரிமிதாதீதம், பரோதயம் அர்ப்பணம், பிரகிதம் அர்ப்பணம், பரபரிணம் அர்ப்பணம், பிராந்தம் அர்ப்பணம். 27 நட்சத்திரத்தின் மந்திரத்தை படித்து இவர்களுக்காக சிறப்பாக இன்றைய யாகம் செய்துள்ளோம். ஓம் அஸ்வினியே வருக, அஸ்வினியே அருள்க. ஓம் பரணியே வருக, பரணியே அருள்க. ஓம் கார்த்திகே வருக, கார்த்திகே அருள்க. ஓம் ரோகிணியே வருக, ரோகிணியே அருள்க. மிருகசீடமே வருக, மிருகசீடமே அருள்க. திருவாதிரையே வருக, திருவாதிரையே அருள்க. புனர்பூசமே வருக, புனர்பூசமே அருள்க. பூசமே வருக, பூசமே அருள்க. ஆயில்யமே வருக, ஆயில்யமே அருள்க. மகமே வருக, மகமே அருள்க. பூரமே வருக, பூரமே அருள்க. உத்தரமே வருக, உத்தரமே அருள்க. அஸ்தமே வருக, அஸ்தமே அருள்க. சித்திரையே வருக, சித்திரையே அருள்க. சுவாதியே வருக, சுவாதியே அருள்க. பரவ சாட்சாத்காரம் அர்ப்பணம், நிரவயம் அர்ப்பணம், கற்பனாதீதம் அர்ப்பணம், நிர்விகாரம் அர்ப்பணம். விசாகமே வருக, விசாகமே அருள்க. பரதுரிய அனுபவம் அர்ப்பணம், குருதுரிய பகம் அர்ப்பணம், பகம் அர்ப்பணம், பகாதீத விமலம் அர்ப்பணம். அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் ஐயா மலேசியா அவர்களும் சதய நட்சத்திர வாசுகி அவர்களும் வளமோடு வாழ்க. கேட்டையே அருள் புரிவாயாக. பரகோஷ ஞானாதீதம் அர்ப்பணம், அபரோஷ ஞானானுபவம் அர்ப்பணம், விலாச பிரகாசம் அர்ப்பணம். பூர்ணமே அருள் புரிவாயாக. பாவனாதீதம் அர்ப்பணம், குணாதீதம் அர்ப்பணம், உபசாந்தபதம் அர்ப்பணம், மகாமௌன ரூபம் அர்ப்பணம். பூராடமே அருள் புரிவாயாக. சதய நட்சத்திரத்தில் பிறந்த வாசுகி அம்மா அவர்களுக்காகவும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த ஐயா ராஜமோகன் அவர்களுக்காகவும் பூராடமே அருள் புரிவாயாக. உத்திராடமே அருள் புரிவாயாக. பகரணந்தானந்தம் அர்ப்பணம், அமலம் அர்ப்பணம், உசிதம் அர்ப்பணம், சிற்பதம் அர்ப்பணம். திருவோணமே வருக, திருவோணமே. அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் அவர்களுக்கும் சதய நட்சத்திர வாசுகி அவர்களுக்கும் அருள் புரிவாயாக. அவிட்டமே வருக, அவிட்டமே அருள்க. பகரநந்தா பரசுகாரம்பம் அர்ப்பணம், பரம பிரம்ம வித்தம் அர்ப்பணம், பரானந்த பூர்ண போகம் அர்ப்பணம். சதயமே அருள் புரிவாயாக. பரிமிதாதீதம் அர்ப்பணம், பரோதயம் அர்ப்பணம், பிரகிதம் அர்ப்பணம், பரவீணம் அர்ப்பணம், பிராந்தம் அர்ப்பணம். புரட்டாதியே வருக, புரட்டாதியே. அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் அவர்களுக்கும் சதய நட்சத்திர வாசுகி அவர்களுக்கும் அருள் புரிவாயாக. பரம அற்புதம் அர்ப்பணம், பரமசேதம் அர்ப்பணம், பசுபாச பாவனம் அர்ப்பணம். உத்திரட்டாதியே அருள் புரிவாயாக. உத்திரட்டாதியே வருக. அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் ஐயா அவர்களுக்காகவும் சதய நட்சத்திர வாசுகி அம்மா அவர்களுக்காகவும் உத்திரட்டாதி அருள் புரிக. பரமாணு குணநவாதீதம் அர்ப்பணம், சீதாகா சபாஸ்கரம் அர்ப்பணம், பரமபோகம் அர்ப்பணம். ரேவதியே வருக. அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் அவர்களுக்காகவும் சதய நட்சத்திர வாசுகி அம்மா அவர்களுக்காகவும் ரேவதி அருள் புரிவாயாக. பரிபக வேதனம் அர்ப்பணம், மரோதயானம் அர்ப்பணம், பதபாலனம் அர்ப்பணம், பரமயோகம் அர்ப்பணம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மலேசியாவைச் சேர்ந்த ராஜமோகன் ஐயா அவர்களுக்காகவும் வாசுகி அம்மையார் அவர்களுக்காகவும் இன்றைய யாகம் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. இது திருவண்ணாமலையில் காந்தி நகரில் அன்னதான சேவை செய்யும் ஒரு தொண்டு நிறுவனத்தின் காணொளி இது. இந்த காணொளியை வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது. ஓம் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்றைய சங்கல்பம் நமது ஆசிரமத்தில் அன்னதான சேவைக்கு நன்கொடை வழங்கிய ஐயா ராஜமோகன் மலேசியா அவர்களுக்காகவும் சிறப்பாக யாகம் செய்துள்ளோம். சதய நட்சத்திர வாசுகி அம்மையார் அவர்களுக்காகவும் இன்று கலச பூஜை செய்கின்றோம். ஓம் சமர்ப்பயாமி, கலச பூஜை சமர்ப்பயாமி. ஓம் மகா கணபதியே நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. எல்லா உயிர்களும் வளமோடு வாழ அக்ஷய குபேர லிங்கேஸ்வரருக்கு சிறப்பாக அர்ச்சனை செய்துள்ளோம். ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வரா. அவிட்ட நட்சத்திர ராஜமோகன் ஐயா அவர்களுக்காகவும் சதய நட்சத்திர வாசுகி அம்மையார் அவர்களுக்காகவும் இன்றைய சிறப்பு யாகம், சிறப்பு அர்ச்சனை, சிறப்பு ஆராதனை, சிறப்பு பஜனை எல்லாம் நடந்தது. இன்று இத்தோடு இல்லாமல் இவர்களுக்காக சிறப்பாக கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு அன்னதானம் செய்து இவர்களை வாழ்த்தி இவர்களுக்காக அன்னதானம் செய்யப்பட்டது. இவர்கள் உபயம் செய்துள்ளார்கள். நன்றி. ராஜமோகன் ஐயா அவர்களுக்கும் சதய நட்சத்திர வாசுகி அம்மையார் அவர்களுக்காகவும் நன்றி. நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைவாக வாழ்க வளமுடன். நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைவாக வாழ்க வளமுடன். அக்னி பகவானை, அருணாச்சலனை, அருணாச்சல ஈஸ்வரனை வணங்கி இன்று சிறப்பாக யாகம் செய்துள்ளோம். இவர்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைவோடு வாழ, வளமோடு வாழ எல்லாம் வல்ல அருணாச்சலனை அருள் புரிவாயாக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ஓம் அண்ணாமலையாரே. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சலாய பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. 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 ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது.
ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோதயாது. அருணாச்சல ஈஸ்வரா அவிட்ட நட்சத்திர ஐயா ராஜமோகன் அவர்களும் சதய நட்சத்திர வாசுகி அம்மையார் அவர்களும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோடு நிறைவோடு வாழ மனதார வாழ்த்தி சிறப்பாக யாகம் செய்துள்ளோம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ அருணாச்சல பிரசோத.